நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா சமீப காலமாக இந்த பெட்ரோலில் எத்தனால் கலக்கக்கூடிய பிரச்சனை வந்து பெருசாகவே வெடிச்சிட்டு இருக்கு. பெட்ரோலில் எத்தனால் கலக்கிறதால பெட்ரோல் வண்டிகள்லாம் வந்து பெருசாக பிரச்சனையை வந்து சந்திச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மைலேஜ் சுத்தமாகவே கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிலாம் பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து முழுக்க முழுக்க மத்திய அரசு தான் பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்லி விவாதங்களும் நடத்தப்பட்டுச்சு. ஸோ அப்படி என்ன பிரச்சனை வந்து இந்த எத்தனால் பெட்ரோலில் கலக்கிறதால ஏற்படுது அண்ட் இந்த விவாதங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி மத்திய அரசுமே வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் DriveSpark Tamil subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. இதனால் பணம் மட்டும் மிச்சமாகிறது இல்லாமல் கச்சா எண்ணெய் வழங்கக்கூடிய நாடுகளை நம்ம வந்து சார்ந்திருக்க தேவையில்லை அப்படின்ற பாயிண்ட்டுமே முன் வச்சாங்க. ஸோ இந்த விஷயத்தில் வந்து மத்திய அரசு பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அதனால் இந்த கச்சா எண்ணெயுடைய பயன்பாட்டை எப்படியெல்லாம் குறைக்கலாம் அப்படின்றதெல்லாம் யோசிச்சாங்க. அதோட ஒரு பகுதியாக தான் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை வந்து அதிகமாக ஊக்கப்படுத்துனாங்க. அதே சமயத்தில் முழுக்க முழுக்க பெட்ரோல் டீசல்லாம் வந்து பேன் பண்ண முடியாது இல்லையா? அதனால என்ன பண்ணாங்கன்னா பெட்ரோலில் வந்து எத்தனாலை வந்து கலக்க ஆரம்பித்தாங்க. 2025 பார்த்தீங்கன்னா 20% எத்தனால் வந்து பெட்ரோலில் கலக்கப்படுது. அதாவது இப்போ நாம் தினமும் போய் பெட்ரோல் போடுறோம் இல்லையா, அந்த பெட்ரோலை பார்த்தீங்கன்னா 80% தான் பெட்ரோலு, மீதி 20% எத்தனால் கலந்துருக்கு. இதனால தான் லாஸ்ட் 1 இயராக பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அண்ட் டீசல் ரேட்டில் வந்து எந்த ஒரு பெரிய சேஞ்சஸுமே கொண்டு வரப்படல. அதே மாதிரி 20% எத்தனால் கலந்த பெட்ரோலை பயன்படுத்துகிற மாதிரி வண்டிங்களை வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸுமே அப்டேட் பண்ணி லான்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி எல்லாமே ஏற்கனவே பிளான் பண்ண மாதிரி தான் நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. இந்த 20% எத்தனால் கலந்த பெட்ரோலை பயன்படுத்துறதால வண்டியுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வண்டியிலேருந்து வரக்கூடிய கார்பன் எமிஷன் வந்து 30%க்குமே குறைவாக பதிவாகுதுன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. மெயினாக இந்த எத்தனால் கலந்த பெட்ரோல் யூஸ் பண்ணுறதால இன்சூரன்ஸ் வந்து பாதிக்கப்படுதுன்னு பல வதந்திகள் வந்து பரவுது, அது முற்றிலும் பொய், அப்படிலாம் கிடையாதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போது அடுத்ததாக பெட்ரோலில் 30% எத்தனால் வந்து கலக்கிறது தான் அடுத்த பிளானாக போயிட்டுருக்கு.